தமிழ்நாட்டில் காதலிக்காக ராஜேந்திர சோழன் கட்டிய காதல் சின்னம் பற்றி தெரியுமா? இறந்த தனது காதல் மனைவிக்காக ஷாஜகான் கட்டிய தாஜ்மஹால் உலகின் காதல் சின்னமாக பார்க்கப்படுகிறது. காதல் என்றாலே தாஜ்மஹாலை பற்றி தான் எல்லோரும் பேசுகின்றோம். ஆனால் தமிழ்நாட்டில் தாஜ்மஹாலுக்கு முன்பாகவே கட்டப்பட்ட ஒரு காதல் சின்னம் இருக்கிறது. சோழ வரலாற்றின் புகழை உச்சிக்கு கொண்டு சென்ற ராஜேந்திர சோழனின் வீரம் பற்றி தெரியும். ஆனால் அவன் தனது காதலிக்காக கட்டிய காதல் சின்னம் பற்றி தெரியுமா? அவர் தனது அணுக்கி காதலி பறவை நங்கையின் வேண்டுகோளை ஏற்று திருவாரூரில் கட்டிய கோவில்தான் அது. இந்த பதிவை கடைசி வரை பாருங்கள். Welcome to Tamil world. Rajendra Cholan Paravai Nangaiyar காதல். ராஜராஜ சோழனின் மகனான ராஜேந்திர சோழன் ஆயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்து நாற்பத்து நான்காம் ஆண்டு வரை மன்னராக இருந்தவர். கடாரத்தை வென்றவர் என்ற பெயர் இவருக்கு உண்டு. அவருக்கும் திருவாரூரைச் சேர்ந்த ஆடல் அழகிக்கும் இடையே இருந்த காதல் அதிகம் அறியப்படாதது. சிலப்பதிகாரம் என்பது சோழ நாட்டில் புகழ்மிக்க வணிகன் கோவலனும் நாட்டிய பெண்மணி ஆடல் அழகியான மாதவிக்கும் இடையே உள்ளே காதல் பற்றி விவரிக்கின்றது சிலப்பதிகாரம். இந்த காதலை பற்றி இலக்கிய பேச்சாளர்களால் மேற்கோளிட்டு பேசாமல் இருக்க முடியாது என்ற போதிலும் இலக்கியத்தில் கூறப்படும் இந்த காதலர்கள் உண்மையில் வாழ்ந்தார்களா என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் கிபி பதினோராம் நூற்றாண்டில் சோழர் வரலாற்றில் ஒரு மன்னனும் ஆடல் பணி புரியும் பெண்ணொருத்தியும் காதல் கொண்டு காதலுக்கு ஒரு இலக்கணம் வகுத்திருக்கின்றார்கள். சோழ சாம்ராஜ்யத்தை கடல் கடந்து பரவிடச் செய்த மிகப்பெரிய மாவீரன் ராஜேந்திர சோழனின் காதலிதான் பறவை நங்கையார். முதலாம் ராஜேந்திரன் கங்கையையும் கடாரத்தையும் வென்று உலகளாவிய பல வெற்றிகளை ருசித்த மாமன்னன் ஆவான். ஆனால் உலகத்தை வென்ற இவனது உள்ளத்தை வெற்றி கொண்ட அணுக்கியாக திகழ்ந்தவர்தான் திருவாரூரை சேர்ந்த ஆடல் அழகி பறவை நங்கை. இவர் ஆடல் பாடல் மட்டுமல்லாது இறைப்பணியிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். இவருக்கு கிடைத்த சிறப்பு ராஜேந்திர சோழனின் பட்டத்தரசிக்கு கூட கிடைக்கவில்லை என்று கூறலாம். சோழ வரலாற்றில் ராஜேந்திரன் எவ்வாறு சிறப்பிடம் பெற்றானோ அதைப்போல் அவரது இதயத்தில் பறவை நங்கை சிறப்பான இடத்தை பெற்றாள். இதனை ராஜேந்திர சோழனின் மகன்கள் பறவை நங்கைக்கு திருமேனி எடுத்து வழிபாடு செய்தனர் என்பதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். செங்கல் கோவிலை கற்கோயிலாக மாற்றிய காதல். பறவை நங்கை ராஜேந்திர சோழனிடம் வைத்த கோரிக்கைக்காக ஒரு செங்கல் கோவில் கற்கோயிலாக மாற்றப்பட்டது. அந்த கோவில் திருவாரூர் தியாகேசர் கோவிலாகும். பறவை நங்கையாரின் விருப்பப்படி ராஜேந்திரன் தனது பதினாறாம் ஆட்சி ஆண்டான கிபி ஆயிரத்து இருபத்தி எட்டில் தொடங்கி பதினெட்டாம் ஆட்சி ஆண்டான கிபி ஆயிரத்து நூற்று முப்பதில் கற்கோயிலாக கட்டி முடித்தார். இரண்டு ஆண்டுகள் கற்கோவிலாக சிறப்பாக வடிவமைத்தார். இதனை அவனது கல்வெட்டு குறிப்பிடுகின்றது.
கற்கோயிலாக அமைத்ததுடன் மட்டுமல்லாது அந்த கோவிலின் வெளிப்புறம் தொடங்கி கலச பகுதி வரையில் வாயில் உட்புறம் முழுவதும் பொன் வேய்ந்தான். கருவறை கதவுகளுக்கும் முன்புற தூண்களுக்கும் செம்பினால் தகடு சாத்தினான். இதற்காக இருபது குத்து விளக்குகள், மேலும் ஆயிரக்கணக்கான களஞ்சிய எடை கொண்ட பொன் ஆபரணங்கள், நானூற்று இருபத்தி எட்டு முத்துக்கள், ஏழு மாணிக்க கற்கள், முப்பத்து ஆறு வைரக்கற்கள், எண்ணற்ற மரகத கற்கள், வெள்ளி பாத்திரங்கள் ஆகியவற்றை நன்கொடையாக அளித்தான். பறவை நங்கை விடுத்த கட்டளைப்படி கட்டி முடிக்கப்பட்ட கோவிலுக்கு குடமுழுக்கு விழா நடந்தது. அப்போது சோழ மன்னன் ராஜேந்திரன் தன் அருகில் அவளை வீற்றிருக்கச் செய்து தேரில் பவனி வந்தான். இவர்கள் இருவரும் இறைவனை தரிசித்த இடத்தில் ஒரு குத்து விளக்கு ஒன்றை நினைவாக ஏற்றினாள். இதனை இவனது கல்வெட்டு உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவரும் அணுக்கியர் பறவை நங்கையாரும் நிற்குமிடத் தெரியும் குத்து விளக்கொன்றும் என்று குறிப்பிடுகிறது. திருவாரூர் கோவிலில் ராஜேந்திர சோழனுடன் பறவை நங்கைக்கு கல்சிற்பம் எடுக்கப்பட்டு தினசரி பூஜை செய்வதற்கு ராஜாதிராஜன் நிலங்களை அளித்தான் என்பதை திருவாரூர் கல்வெட்டு தெரிவிக்கின்றது. இன்றும் அங்கு சிற்பம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தலையில் கிரீட மகுடமும் இடையில் ஆடையும் கழுத்தில் பல அணிகலன்களும் பெற்று ராஜேந்திரன் நின்ற நிலையில் வணங்கியவாறு உள்ளான். அவர் அருகில் பறவை அழகிய கொண்டையுடனும் பல மடிப்புகளுடன் கூடிய ஆடை அணிய பெற்று வணங்கியவாறு உள்ளாள். இவையெல்லாம் ராஜேந்திர சோழன் தனது அணுக்கி காதலி பறவை நங்கை மீது கொண்ட அளவு கடந்த காதலை உறுதிப்படுத்துகின்றது. இவன் மட்டுமல்லாது இவனுக்கு பின் வந்த அவனது புதல்வர்களும் இவர்களது காதலை போற்றியிருக்கிறார்கள். தேவரடியார் பெண் ஒருத்தியிடம் சோழ பேரரசன் கொண்ட காதலால் திருவாரூர் கோவில் கற்கோயிலாக மாறியது. காதலி பேரில் அமைந்த ஊர் மயிலாடுதுறை மணல்மேடு. கோவிலை மட்டுமல்ல ஊர் பெயரையும் காதலிக்காக ராஜேந்திரன் வைத்தார். ராஜேந்திர சோழனுக்கு பறவை நங்கையர் மீது இருந்த அதீத காதலை வெளிப்படுத்தும் விதமாக விழுப்புரத்திற்கு அருகில் உள்ள கிராமம் ஒன்றிற்கு பறவைபுரம் என்று பெயரிட்டுள்ளார். தற்பொழுது அது பனையபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஊர் இராஜ ராஜ வளநாட்டில் பனையூர் நாட்டு பொறையூர் நாட்டு தனியூர் பறவைபுரம் என்றும் கங்கை கொண்ட சோழ வளநாட்டு பறவைபுரம் என்றும் கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. இக்கோவில் இறைவன் பறவை ஈஸ்வரனுடையார். ராஜேந்திரனின் மகனான ராஜாதிராஜன் பறவை நங்கைக்கும் தன் தந்தைக்கும் தகுந்த மரியாதைகளை அவர்கள் இறந்த பின்பும் செய்தான். அவர்களின் சிலைகளை திருவாரூர் ஆலயத்தில் செய்வித்தான். மேலும் ராஜாதிராஜனுக்கு அடுத்து அரியணை ஏறிய இரண்டாம் ராஜேந்திரனும் தன் தந்தையான ராஜேந்திரன் தாயை போன்ற பறவை ஆகிய இருவருக்கும் திருமேனிகள் செய்து பறவை ஈஸ்வரமுடையார் கோவிலில் பிரதிஷ்டை செய்தான். அவர்கள் பிறந்த நாள்களில் விழாக்கள் எடுக்கப்பட்டன. அதற்கான நிபந்தங்களையும் அவன் அளித்தான். அதன் பின் வந்த வீர ராஜேந்திர சோழனும் இதே போன்று பறவையின் பேரில் பல நிபந்தங்களை செய்தான். மகன்களை விடுங்கள், பின்னாளில் வந்த அதிராஜேந்திரனும் முதல் குலோத்துங்க சோழனும் கூட பறவைபுரம் ஈசன் ஆலயத்திற்கு பல நிபந்தங்கள் அளித்து பறவைக்கு பெருமை சேர்த்தனர்.
உண்மையான உறவினை வெளிப்படுத்தும் காதல் அந்த காலத்திலும் மதித்து போற்றப்பட்டுள்ளதற்கு இது மிகச்சிறந்த உதாரணமாகும். அதேபோல் மதுரை திண்டுக்கல் செல்லும் சாலையில் பறவை நங்கைநல்லூர் என்ற ஊரும் இருந்தது. இவர் பெயரால் அழைக்கப்பட்டது. இன்று அது பறவை என்று அழைக்கப்படுகிறது. அதனை உறுதிப்படுத்தும் வகையில் பறவை பாசன ஏரியில் அல்லூர் என்ற பெயரை தெரிவிக்கும் பழமையான கல்வெட்டுகளும் உள்ளன. முதலாம் ராஜேந்திரனின் அணுக்கியான பறவை நங்கையினை பற்றி சிதம்பரம், திருவாரூர், பனையபுரம் போன்ற இடங்களில் கல்வெட்டுக்கள் உள்ளன. ராஜேந்திரன் பறவை நங்கை உறவினை அவரது புதல்வர்களும் மதித்தார்கள். தந்தையின் காதலை மதித்த புதல்வர் முதலாம் ராஜாதிராஜனின் இருபத்தி நான்காம் ஆட்சியாண்டு கல்வெட்டு, அதாவது கிபி ஆயிரத்து நாற்பத்தி இரண்டு விவரிக்கின்றது. இந்த கல்வெட்டின் வாயிலாக இவர்கள் இறப்பிற்கு பின்னரும் சோழ அரசியலில் நிலை பெற்றிருந்த நன்மதிப்பினை நாம் அறிய முடிகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் அண்ட் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you வாட்சிங் this video.